அவள் திருமண நாள் அது. மண்டபம் முழுவதும் சந்தனமும் மல்லிகையும் கலந்த வாசனை நிறைந்து வழிந்தது. உறவினர்களும் நண்பர்களும் கலகலவென பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் என் காதுகளில் மட்டும் அவர்களின் சிரிப்பொலிகள் ஸ்ருதியற்ற சங்கீதம் போல் ஒலித்தது. நெஞ்சுக்குள் கனத்த மௌனம் குவிந்திருக்க வெளியே மட்டும் ஒரு புன்னகையை வழிந்து வரவழைத்துக் கொண்டு எல்லோரையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். அவள் மஞ்சள் பட்டுப்புடவையில் தேவதை போல் இருந்தாள். மஞ்சள் நிறம் அவளுக்கு அவ்வளவு எடுப்பாக இருக்கும் என்பது எனக்கு இன்றுதான் தெரிந்தது. அல்லது இன்றுதான் நான் முதன்முறையாக அவளை ஒரு மணப்பெண்ணாக பார்க்கிறேன் என்பதாலோ என்னவோ புதிதாய் தெரிவது போல் இருந்தது. மேக்கப் கலைஞர்கள் அவளை அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். கழுத்தில் மின்னும் வைர நெக்லஸும் காதில் தொங்கும் ஜொலிக்கும் கம்மல்களும் அவள் அழகை மேலும் கூட்டியது. ஆனால் என் கண்கள் மட்டும் அவள் கையில் இருந்த மஞ்சள் கைக்குட்டையையே பார்த்து கொண்டிருந்தன. புதிதாய் மடிந்து அயன் செய்யப்பட்ட கைக்குட்டை அது. நேற்று வரை என் சட்டைப்பையில் இருந்த கைக்குட்டை என்பதை யாருக்கு தெரியும்? நேற்று இரவு முழுவதும் தூங்கவில்லை நான். ஒவ்வொரு எழுத்தையும் ரசித்து உணர்வு பூர்வமாக எழுதி முடித்த கடிதம் அது. என் வாழ்க்கையின் மொத்த காதலையும் அந்த கடிதத்தில் வார்த்தைகளாக்கியிருந்தேன். அவளிடம் எப்படியாவது கொடுத்துவிட வேண்டும் என்று காலை முதல் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவளை நெருங்கவே முடியவில்லை. திருமண வேலைகள் ஒருபுறம், உறவினர்கள் கூட்டம் மறுபுறம் என அவள் எப்பொழுதும் பரபரப்பாகவே இருந்தாள். இப்போது மேக்கப் முடிந்து அவள் திருமண மேடைக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்தாள். இதுதான் சரியான தருணம் என்று நினைத்து தயக்கத்துடன் அவளை நெருங்கினேன். அஞ்சலி என குரல் கேட்டு அவள் திரும்பி பார்த்தாள். புன்னகை புன்னகைத்தாள். ஆனால் அந்த புன்னகைக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருப்பது போல எனக்கு தோன்றியது. என்ன மோகன்? அவள் குரல் கனிவாகத்தான் இருந்தது. ஆனால் ஏன் அதில் ஒரு அந்நியத்தனம்? நான் எதிர்பார்த்த நெருக்கம் ஏன் இல்லை? இது உனக்காக. நான் தயங்கி தயங்கி கையில் வைத்திருந்த உரையை நீட்டினேன். மஞ்சள் நிற உரை. அவளுக்கும் மஞ்சள் நிறம் பிடிக்கும் என்பது எனக்கு தெரியும். என் எல்லா கடித உரைகளுமே மஞ்சளாகத்தான் இருக்கும். அவள் என் கையில் இருந்த உரையை ஒரு முறை பார்த்தாள். பிறகு என் முகத்தை பார்த்தாள். அவளுடைய விழிகளில் நான் கேள்வியையோ ஆச்சரியத்தையோ எதிர்பார்க்கவில்லை. குறைந்தபட்சம் ஒரு சிறு ஆர்வமாவது இருக்கும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் ஒன்றும் இல்லை. வெற்று பார்வை. என்ன இது என்று கூட அவள் கேட்கவில்லை. அவளுக்கு தெரியும் இது என்னவென்று. இது நான் எழுதிய கடிதம் என்று அவளுக்கு தெரியாதா என்ன? எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் அவளுக்கு, எத்தனை கவிதைகள், எத்தனை கிறுக்கல்கள், எல்லாமே அவளுக்காக மட்டுமே தான். பிறகு படிக்கிறாயா என்றேன் நான் மெல்லிய குரலில். அவள் மீண்டும் புன்னகைத்தாள். அதே பொய்யான புன்னகை. பிறகு நேரம் இருக்காது மோகன், நான் எல்லோரும் வருகிறார்கள், நீ பிறகு கொடு, நான் அப்புறம் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு மஞ்சள் கைக்குட்டையை எடுத்து கண்களை துடைத்து கொண்டாள். அந்த மஞ்சள் கைக்குட்டை நேற்று வரை என் கண்ணீரை துடைத்த கைக்குட்டை அது. இன்று அவள் கண்ணீரை துடைக்கிறது.
ஆனால் அவள் கவலைக்காகவா அழுகிறாள்? சந்தோஷ கண்ணீரா இது? அவள் மஞ்சள் கொட்டையை பிடித்தபடி என்னை கடந்து வேகமாக நடந்து சென்றாள். திருமண மேடைக்கு செல்லும் வழியில் உறவினர்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். அவள் சிரித்தாள், எல்லோரிடமும் பேசினாள். ஆனால் என் பார்வையில் அவள் ஒரு பொம்மை போல் தெரிந்தாள். எல்லோரையும் மகிழ்விப்பதற்காக யாரோ இயக்கும் பொம்மை. என் கைகள் வெறுமையாகின. நெஞ்சுக்குள் ஏதோ வெடித்தது போல ஒரு கோளாறு. என் காதலுக்கான பதில் அவளின் மௌனத்திலேயே கிடைத்துவிட்டது. எனக்கு தெரியும் அவள் அந்த கடிதத்தை படிக்க மாட்டாள் என்று. ஒருவேளை படித்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டாள் என்றும் எனக்கு தெரியும். ஆனாலும் என் மனம் ஒரு குழந்தையைப் போல ஏமாற்றத்தால் வலித்தது. நான் அங்கிருந்து நகர்ந்து மண்டபத்தின் வெளியே வந்தேன். வெயில் சுட்டெரித்தது. ஆனால் என் உடம்பு மட்டும் ஜில்லிட்டதைப் போல உணர்ந்தேன். வெளியில் தெரிந்த மரங்களும் செடிகளும் வானமும் எல்லாமே வெறுமையாக தோன்றியது. உலகமே நிறமிழந்தது போல ஒரு பிரம்மை. அன்று மாலை அவளுடைய திருமணம் சிறப்பாக முடிந்தது. எல்லோரும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் நான் மட்டும் ஒரு பார்வையாளன் போல வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். உறவினர்களிடம் பேசினேன், சிரித்தேன், சாப்பிட்டேன். ஆனால் என் மனம் மட்டும் எங்கோ தொலைதூரத்தில் அலைந்து கொண்டிருந்தது. இரவு வீடு திரும்பியதும் என் அறையின் கதவை மூடிக்கொண்டேன். ஜன்னல் வழியே நிலவு வெளிச்சம் அறைக்குள் ஊடுருவியது. என் மேஜை மீது மஞ்சள் நிற உறை அப்படியே இருந்தது. அதை எடுத்து பிரித்து படிக்க எனக்கு தைரியம் இல்லை. அந்த கடிதம் ஒரு சாபம் போல என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. அந்த இரவு எனக்கு ஒரு யுகம் போல கழிந்தது. தூக்கம் வரவில்லை. கண்கள் மூடினால் அஞ்சலியின் மஞ்சள் நிற புடவையும் மஞ்சள் கைக்குட்டையும் தான் வந்து வந்து போனது. அவளுடைய புன்னகை, அவள் பேசிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு நிழல் போல மனதை அலைக்கழித்தது. மறுநாள் காலை வழக்கம் போல் அலுவலகம் சென்றேன். ஆனால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. மனம் முழுவதும் அஞ்சலியின் நினைவுகளே நிறைந்திருந்தது. அவள் சிரித்த நாட்கள், பேசிய தருணங்கள், ஒன்றாக சுற்றித் திரிந்த பொழுதுகள் எல்லாம் திரைப்பட காட்சிகள் போல கண்முன்னே வந்து சென்றன. அஞ்சலியும் நானும் சிறுவயது நண்பர்கள். பக்கத்து பக்கத்து வீடுகள், ஒன்றாக விளையாடி வளர்ந்தவர்கள். சிறுவயதில் நாங்கள் எவ்வளவு ஒற்றுமையாக இருந்தோம். அவள் இல்லாமல் எனக்கு ஒரு பொழுது கூட போகாது. நானும் அவளும் நிழலும் ஒளியும் போல எப்பொழுதும் இணைந்தே இருப்போம். பள்ளியில் ஒன்றாக படித்தோம். கல்லூரியில் வேறான துறைகள் என்றாலும் ஒரே கல்லூரியில் தான் படித்தோம். மாலை நேரங்களில் கடற்கரைக்கு செல்வது, சினிமா பார்ப்பது, புத்தக கடைகளுக்கு செல்வது என்று எங்கள் நட்பு பல வருடங்களாக தொடர்ந்தது. எப்போது என் மனதில் காதல் மலர்ந்தது என்று என்னால் சரியாக சொல்ல முடியாது. ஆனால் அவளை பார்க்கும் போதெல்லாம் என் நெஞ்சம் படபடக்கும். அவள் சிரித்தால் உலகம் அழகாக தெரியும். அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தேன் போல இனிக்கும். அவள் என் அருகில் இல்லை என்றால் ஏதோ ஒன்று குறைவது போல உணர்வேன். ஒரு நாள் அவளுக்கு மஞ்சள் நிறம் பிடிக்கும் என்று தெரிந்து ஒரு மஞ்சள் கைக்குட்டையை பரிசாக கொடுத்தேன்.
அதை அவள் அவ்வளவு சந்தோஷமாக வாங்கி கொண்டாள். அன்றிலிருந்து அவள் எப்பொழுதும் மஞ்சள் கைக்குட்டையை தன்னோடு வைத்திருப்பாள். என் மஞ்சள் நிற காதல் அவளுக்கு புரிந்ததோ என்னவோ. கல்லூரி முடித்ததும் வேலைக்காக சென்னைக்கு வந்தேன். அஞ்சலிக்கு அவளுடைய சொந்த ஊரிலேயே வேலை கிடைத்தது. தூரம் எங்கள் நட்பில் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தியது. தொலைபேசியில் பேசுவது, விடுமுறை நாட்களில் சந்திப்பது என்று எங்கள் நட்பு மெலிதாக தொடர்ந்தது. அவள் திருமண செய்தி கேட்டு என்னை மின்னல் போல தாக்கியது. யாரை திருமணம் செய்கிறாள்? எப்போது திருமணம்? எனக்கு ஏன் சொல்லவில்லை? கேள்விகள் ஆயிரம் மனதை அரித்தது. மெதுவாக விசாரித்ததில் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. பெண் பார்க்கும் படலமோ நிச்சயதார்த்தமோ எதுவுமே எனக்கு தெரியாது. அவள் ஒரு வார்த்தை கூட என்னிடம் சொல்லவில்லை. என் காதல் ஒருதலை காதலாகவே இருந்துவிட்டது. அவள் என்னை வெறும் நண்பனாக மட்டுமே நினைத்தாள் என்பதை நான் அப்போதே யூகித்திருக்க வேண்டும். ஆனால் என் மனம் அதை ஏற்க மறுத்தது. கடைசி வரை ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஒருவேளை என் காதலை சொன்னால் அவள் மனம் மாறுவாளா? ஒருவேளை எனக்காக அவள் காத்திருக்கிறாளா? எத்தனையோ கற்பனைகள். திருமணத்திற்கு முதல் நாள் ஊருக்கு வந்தேன். அவளை தனியாக சந்திக்க முடியுமா என்று முயற்சி செய்தேன். ஆனால் முடியவில்லை. திருமண வேலைகளில் அவள் மூழ்கி இருந்தாள். இரவு முழுவதும் உட்கார்ந்து அந்த கடிதத்தை எழுதினேன். என் மனதின் ஆழத்தில் இருந்த எல்லா உணர்வுகளையும் வார்த்தைகளாக்கி எழுதி முடித்தேன். காலையில் எப்படியாவது அவளிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் எல்லாம் வீணாகி போனது. நாட்கள் உருண்டோடின. நான் என் வேலையில் மூழ்கினேன். அலுவலகம், வீடு என்று எந்திரத்தனமாக வாழ்க்கை நகர்ந்தது. மனதில் இருந்த அஞ்சலியின் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பித்தன. ஆனால் முழுவதுமாக மறக்க முடியவில்லை. மஞ்சள் நிறத்தை பார்க்கும் போதெல்லாம் அவள் ஞாபகம் வரும். மஞ்சள் கைக்குட்டை ஒரு பழைய நினைவாக மனதின் ஓரத்தில் ஒதுங்கி இருக்கும். ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் விடுமுறையில் ஊருக்கு சென்றிருந்தேன். அம்மாயிடம் பேசிக் கொண்டிருந்த போது அஞ்சலியின் விஷயம் பேச்சுக்கு வந்தது. அஞ்சலி நல்லா இருக்காளா அம்மா என்று கேட்டேன் நான் சாதாரணமாக. ஆமாப்பா, ரொம்ப நல்லா இருக்கா. மாப்பிள்ளை நல்லா பாத்துக்கிறாராம், குழந்தை வேற பிறந்துடுச்சு என்றார் அம்மா சந்தோஷமாக. குழந்தை பிறந்துவிட்டது என்றதும் என் நெஞ்சில் ஒரு கணம் வலித்தது. அவள் என்னை முழுவதுமாக மறந்துவிட்டாள் என்பதை அந்த வார்த்தைகள் உணர்த்தியது. அவள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டாள். ஆனால் நான் இன்னும் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தேன். அன்று மாலை கடற்கரைக்கு சென்றேன். நான் கல்லூரியில் படிக்கும்போது அஞ்சலியுடன் அடிக்கடி வருவது இந்த கடற்கரைக்குத்தான். அந்த மணலில் கால் பதித்து நடக்கும்போது பழைய நினைவுகள் எல்லாம் மீண்டும் மனக்கண் முன் வந்து நின்றன. அங்கு ஒரு பெஞ்சில் தனியாக அமர்ந்து கடலை பார்த்து கொண்டிருந்தேன். சூரியன் மெதுவாக கடலுக்குள் மூழ்கி கொண்டிருந்தான். வானம் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறங்களால் நிரம்பி இருந்தது. மஞ்சள் நிறம் என் கண்களை உறுத்தியது.
திடீரென்று என் எதிரே ஒரு பெண் வந்து நின்றார். முகம் தெளிவாக தெரியவில்லை, இருளாக இருந்தது. அந்த பெண் கையில் மஞ்சள் நிற கைக்குட்டை வைத்திருந்தார். என் இதயம் ஒரு கணம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அஞ்சலியா? அந்த பெண் அருகில் வந்தார். முகம் இப்போது தெளிவாக தெரிந்தது. அஞ்சலி இல்லை, வேறு யாரோ. நான் ஏமாற்றத்துடன் பெருமூச்சு விட்டேன். சாரி, நீங்க யாரோன்னு நினைச்சிட்டேன் என்றேன் நான் தயக்கத்துடன். அந்த பெண் புன்னகைத்தார். பரவாயில்ல, நான் இங்க தனியா உட்கார்ந்திருந்தேன். உங்களை ரொம்ப நேரமா கவனிக்கிறேன். நீங்க ஏதோ யோசனையில இருக்கீங்க போல என்றார் அந்த பெண் கனிவாக. நான் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தேன். மன்னிச்சுக்கோங்க, நான் ரொம்ப இன்ட்ரூட் பண்ணிட்டேனா என்று கேட்டார் அந்த பெண். இல்ல, பரவாயில்ல என்றேன் நான். உங்க கையில இருக்க கைக்குட்டை ரொம்ப அழகா இருக்கு என்றேன் நான் அந்த பெண்ணின் கையில் இருந்த மஞ்சள் கைக்குட்டையை பார்த்து. அந்த பெண் சிரித்தார். இதுவா? இது என் பையனோடது. அவனுக்கு மஞ்சள் நிறம் ரொம்ப பிடிக்கும் என்றார் அவர். மஞ்சள் நிறம் எல்லோருக்கும் ஏன் மஞ்சள் நிறம் பிடிக்கும்? எனக்கு மட்டும் அது வலியையும் ஏக்கத்தையும் தருகிறது. உங்களுக்கும் மஞ்சள் நிறம் பிடிக்குமா என்று கேட்டார் அந்த பெண். பிடிக்கும் பிடிக்கும் என்று சொன்னேன் நான் மெல்லிய குரலில். ஆனால் என் மனது மட்டும் பிடிக்காது பிடிக்காது என்று கத்தியது. அன்று அந்த பெண்ணுடன் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அவள் பெயர் அஞ்சலி. அவளும் என்னைப் போலவே ஏதோ தனிமையில் வாடுவதாக உணர்ந்தேன். அஞ்சலியிடம் பேசிய பிறகு என் மனம் கொஞ்சம் லேசானது போல உணர்ந்தேன். நாட்கள் மீண்டும் நகர்ந்தன. நான் அஞ்சலியை அடிக்கடி சந்திக்க ஆரம்பித்தேன். நாங்கள் இருவரும் நண்பர்களானோம். அஞ்சலி ரொம்ப நல்ல பெண், புரிந்து கொள்ளக்கூடியவள். என் கடந்த காலத்தை பற்றி எதுவும் கேட்காமல் என்னுடன் நட்பாக பழகினாள். ஒரு நாள் அஞ்சலி என்னிடம் தன் காதலை சொன்னாள். நான் என்ன சொல்வதென்று எனக்கு தெரியாமல் திகைத்து போய் நின்றேன். என் மனதில் இருக்கும் அஞ்சலியின் நினைவுகள் முழுமையாக மறையவில்லை. ஆனால் அஞ்சலி என் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை வெளிச்சம் போல் வந்திருந்தாள். யோசித்து பதில் சொல்வதாக அஞ்சலியிடம் சொல்லிவிட்டு வீடு திரும்பினேன். அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. மனதில் ஆயிரம் கேள்விகள். நான் அஞ்சலியின் காதலை ஏற்றுக்கொள்வதா? அஞ்சலியை முழுவதுமாக மறந்துவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவதா? ஜன்னல் வெளியே நிலவு வெளிச்சம் அறைக்குள் விழுந்தது. மேஜை மீது மஞ்சள் நிற உறை அப்படியே இருந்தது. அந்த கடிதம் எத்தனை வருடங்கள் ஆகியும் இன்னும் அப்படியே இருக்கிறது. அதை எடுத்து பிரித்து படிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. மெதுவாக அந்த உரையை பிரித்தேன். கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். நான் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதை பிழிந்தது. அத்தனை காதல், அத்தனை அத்தனை காதல், அத்தனை ஏக்கம், அத்தனை வலி. அந்த கடிதம் ஒரு சாட்சி. என் ஒருதலை காதலுக்கு சாட்சி. என் மௌனமான கண்ணீருக்கு சாட்சி. கடிதத்தை படித்து முடித்ததும் என் கண்கள் கலங்கின. அந்த கடிதத்தை கிழித்து எறிய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் முடியவில்லை. அதை மறுபடியும் மடித்து உரையில் போட்டுவிட்டு மேஜை டிராயரில் பத்திரமாக வைத்தேன். மறுநாள் அஞ்சலியை சந்தித்தேன். அவள் என் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தாள். நான் அவளுடைய கைகளை பற்றி மெதுவாக சொன்னேன். எனக்கு கொஞ்ச நேரம் வேண்டும் அஞ்சலி, எல்லாவற்றையும் சரி பண்ணிக்கிட்டு உன் காதலுக்கு பதில் சொல்றேன் என்றேன். அஞ்சலி புன்னகைத்தாள். எனக்கு தெரியும் மோகன், நான் உனக்காக காத்திருப்பேன் என்றாள் அவள்.
வீடு திரும்பும்போது வானம் மஞ்சள் நிறத்தில் இருந்தது. அந்த மஞ்சள் நிறம் இன்று எனக்கு வெறுப்பை தரவில்லை, ஒரு விதமான அமைதியை தந்தது. ஒருவேளை காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் போல. காயங்களை ஆற்றும் மருந்து காலம் மட்டும்தானே. ஒரு நாள் அஞ்சலி திரும்பி வருவாளா தெரியவில்லை. ஒருவேளை வரலாம், ஒருவேளை வராமலும் போகலாம். ஆனால் அவள் என் நினைவாக எப்போதும் இருப்பாள். மஞ்சள் கைக்குட்டையைப் போல, மஞ்சள் நிறத்தைப் போல, ஒரு இனிய நினைவாக அல்லது ஒரு வடுவாக. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நான் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வேண்டும். அஞ்சலிக்காக காத்திருக்காமல் எனக்காக வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அஞ்சலியோடு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். அதுதான் சரியான முடிவு என்று என் மனது சொல்லியது. வீட்டிற்கு வந்ததும் அந்த மஞ்சள் கைக்குட்டையை பார்த்தேன். அது எப்போதும் போல் என் மேஜை மீது இருந்தது. அஞ்சலி சொன்ன வார்த்தைகள் என் மனதில் எதிரொலித்தன. எனக்கு தெரியும் மோகன், நான் உனக்காக காத்திருப்பேன். அவளுடைய அந்த நம்பிக்கையான பேச்சு அவனை ஆச்சரியப்படுத்தியது. எப்படி ஒருவரால் இவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும்? அஞ்சலி ஏன் இப்படி பொறுமையாக இருக்கவில்லை? ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போய்விட்டாள்? இந்த கேள்விகள் மீண்டும் மீண்டும் என் மனதில் சுழன்றன. மஞ்சள் கைக்குட்டையை பார்த்தபோது என் இதயம் மீண்டும் வலித்தது. ஆனால் அந்த வலி முன்பு போல் கூர்மையாக இல்லை, மழுங்கி போன கத்தி போல இருந்தது. காலம் காயங்களை ஆற்றும் மருந்து என்பது உண்மைதான் போல. சில நாட்கள் சென்றன. அஞ்சலியை தினமும் சந்தித்தேன். நாங்கள் ஒன்றாக காஃபி குடித்தோம், சினிமாவுக்கு போனோம், கடற்கரையில் மணலில் கால் பதித்து நடந்தோம். அவள் பேசும்போது கவனித்தேன், அவள் சிரிக்கும்போது ரசித்தேன். அவளுடைய எளிமை என்னை கவர்ந்தது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னுடன் நேரம் செலவிட்டாள். என் பழைய நினைவுகளை பற்றி எதுவும் கேட்கவில்லை. என் வருங்காலத்தை பற்றி மட்டுமே பேசினாள். அவளுடன் இருக்கும்போது நான் நானாக இருந்தேன். எந்த முகமூடியும் அணிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் அஞ்சலி என்னிடம் கேட்டாள், மோகன், நீ இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி தெரியுது. நீ என்ன நினைக்கிற? அவள் கண்களை பார்த்தேன். அதில் ஒளிவும் அன்பும் தெரிந்தது. அவள் என்னை உண்மையாகவே புரிந்து கொள்கிறாள் என்று உணர்ந்தேன். ஆமாம் அஞ்சலி என்றேன் நான். கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. உன்னோட நட்பு எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. அவள் புன்னகைத்தாள். நட்பு மட்டும்தானா மோகன் என்று கேலியாக கேட்டாள். நான் சிரித்து விட்டேன். இல்லை அஞ்சலி, நட்பு மட்டும் இல்லை. நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவ என் கையை பிடித்தாள். எனக்கும் தான் மோகன், நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம். அந்த கணம் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வேண்டும் என்று நான் முடிவு செய்தது சரிதான். அஞ்சலிக்காக காத்திருக்காமல் எனக்காக வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அஞ்சலி என் வாழ்க்கையில் ஒரு புது வசந்தம் போல் வந்திருக்கிறாள். அவளுடைய அன்பை நான் புறக்கணிக்க கூடாது. வீட்டிற்கு வந்ததும் மஞ்சள் கைக்குட்டையை எடுத்து ஒரு பெட்டியில் வைத்தேன். தூக்கி போட மனமில்லை. ஆனால் அதை தினமும் பார்க்கவும் எனக்கு விருப்பமில்லை. அது கடந்த காலத்தின் சாட்சி. எதிர்காலத்தை நோக்கி நகர கடந்த காலத்தை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். மறுநாள் அஞ்சலியை பார்க்கும்போது ஒரு பரிசுடன் சென்றேன். ஒரு சிறிய மஞ்சள் நிறப்பூ. அதை அவளிடம் கொடுத்து சொன்னேன், அஞ்சலி, உன் காதலுக்கு நான் பதில் சொல்ல ரெடி. நானும் உன்னை காதலிக்கிறேன். அஞ்சலி ஆச்சரியத்துடன் பூவை கையில் வாங்கினாள். அவள் கண்கள் கலங்கின. நிஜமாவா மோகன் என்று மெல்லிய குரலில் கேட்டாள்.
நிஜமா அஞ்சலி? ரொம்ப நிஜம். அவள் என்னை கட்டி பிடித்தாள். அந்த அரவணைப்பில் ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தன. புதிய தொடக்கம், நம்பிக்கை, அன்பு, மகிழ்ச்சி எல்லாமே இருந்தது. வானம் என்று நீல நிறத்தில் இருந்தது. அந்த நீலம் எனக்கு நம்பிக்கையை தந்தது. வாழ்க்கை நீலவானம் போல பறந்து விரிந்தது. அதில் புதிய பாதைகள், புதிய பயணங்கள் காத்திருக்கின்றன. மஞ்சள் கைக்குட்டை பெட்டிக்குள் இருந்தாலும் மஞ்சள் நிறம் என் வாழ்க்கையில் புதிய அர்த்தம் பெற்றது. அது இனி வெறுப்பின் நிறம் இல்லை, நம்பிக்கையின் நிறம், புதிய காதலின் நிறம், அஞ்சலியின் புன்னகையின் நிறம். அஞ்சலி ஒரு நினைவாக எப்போதும் இருப்பாள். ஆனால் அந்த நினைவு இனி வலியை தராது. ஒரு தூரத்து நட்சத்திரம் போல மங்கலாக ஒளிரும். காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். காயங்களை ஆற்றும் மருந்து காலம் மட்டும்தான். காலத்தின் கைகளில் என்னை ஒப்படைத்து அஞ்சலியுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினேன். அதுதான் சரியான முடிவு என்று என் மனது மீண்டும் சொல்லியது.